அன்பர்களுக்கு வணக்கம். நீயே உன்னை காப்பாற்ற முடியும் தன்னம்பிக்கைக்கான கதை தான் இது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஒரு காட்டில் ஒரு இளைஞன் நடந்து போயிட்டு இருந்தான். அவனுக்கு பசி எடுத்தது. ஒரு மரத்தின் உயரத்தில் பழங்கள் இருப்பதை கண்டான். மரத்தின் மேல் சரசரவென்று ஏறி அவற்றில் சில பழங்களை பறித்து தின்றான். மிக கனிந்த வாசனையுள்ள பழங்கள் கிளையின் நுனியில் இருந்தன. அவற்றை எட்டி பறிக்க கிளையின் மேல் நகர்ந்து சென்ற பொழுது அவனது பாரம் தாங்காமல் ஒரு கிளை முறிந்துவிட்டது. சட்டென்று சுதாரித்தவன் கீழே இருந்த ஒரு கிளையை பிடித்து தொங்க ஆரம்பித்தான். குனிந்து பார்த்தால் தரை வெகு கீழே இருந்தது. ஏற்கனவே பயந்து போயிருந்த அவன் மேலும் பயந்து கண்ணை மூடிக்கொண்டான். யாராவது காப்பாற்றுங்கள் என்று திரும்ப திரும்ப அலற ஆரம்பித்தான். அவனது உள்ளங்கை வியர்த்து வழுக்க ஆரம்பித்த நிலை வந்துவிட்டது. தற்செயலாக அப்பொழுது அந்த பக்கம் ஒரு வயதானவர் வந்தார். மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தவனை பார்த்தார். அவன் மேல் ஒரு சிறிய கல்லை விட்டு எறிந்தார். கல் பட்டவுடன் வலியில் கீழே பார்த்தவனுக்கு ஆத்திரம் வந்தது. பெரியவரே, உதவச் சொன்னால் கல்லால் அடிக்கிறீரோ, அறிவில்லையா உமக்கு என்று கோபத்துடன் கேட்டான். பெரியவர் பதில் பேசாமல் மற்றொரு சிறிய கல்லை எடுத்து அவன் மேல் எறிந்தார். மேலும் கோபமுற்ற இளைஞன் பெரும் முயற்சி எடுத்து கையை வீசி மேலிருந்த கிளை ஒன்றை பலமாக பற்றி கொண்டான். நான் கீழே வந்தால் உம்மை சும்மா விடமாட்டேன் என்று எச்சரித்தான். பெரியவர் மேலும் ஒரு கல்லை அவன் மேல் வீசினார். இளைஞன் இப்பொழுது இன்னொரு பெருமுயற்சி எடுத்து கிளை மேல் ஏறிவிட்டான். விடுவிடவென இறங்கி வந்து அவன் நேராக பெரியவரிடம் வந்தான். அவரை சரமாரியாக திட்டினான். ஏன் அப்படி செய்தீர்? உம்மை நான் உதவத்தானே கேட்டேன் என்றான். பெரியவர் அமைதியாக சிரித்துக்கொண்டே, தம்பி, நான் உனக்கு உதவிதான் செய்தேன் என்றார். இளைஞன் திருத்திருவென முழித்தான். பெரியவர் விளக்கினார். நான் உன்னை முதலில் பார்த்தபொழுது நீ பயத்தால் உறைந்து போயிருந்தாய். உன் மூளை வேலை செய்யவில்லை. நான் கல்லை விட்டு எறிந்ததும் பயம் மறைய ஆரம்பித்து நீ என்னை எப்படி பிடிப்பது என்று யோசிக்க ஆரம்பித்தாய். யோசிக்க ஆரம்பித்தவுடன் நீயாகவே உன்னை காப்பாற்றிக் கொள்ள கீழே இறங்கிவிட்டாய். உன்னை உன்னாலேயே காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று உன் அறிவுக்கு முதலில் புலப்படவில்லை. உன் பயம் உன் கண்ணை மறைத்து கொண்டிருந்தது. அதிலிருந்து உன்னை நான் திசை திருப்பினேன் என்று சொல்லிவிட்டு தன் வழியே அந்த முதியவர் போய்விட்டார். ஒரு விஷயம் நடந்த உடனே ஐயையோ இந்த விஷயம் நடந்துருச்சே, இதால் என்னாகுமோ ஏதாகுமோ, முடிஞ்சு போச்சு இதோட அப்படியெல்லாம் நம்ம நினைக்காம அந்த விஷயத்தை கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்கணும். இந்த விஷயத்தால் என்ன நடக்கும், இந்த விஷயம் இப்படி நடந்தால் என்ன நடக்கும், அப்படி நடந்தால் என்ன நடக்கும், இது நடக்காட்டி என்ன நடந்திருக்கும், இந்த நடந்ததுனால இப்போ என்ன பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது பல விதத்தில் யோசித்து பார்த்தோன்னா இவ்வளோ தானா இந்த விஷயம், இந்த விஷயத்துக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இதுக்காக நம்ம இவ்வளோ யோசித்தோம், இதுக்காக நம்ம இவ்வளோ திட்டணும், இதுக்காக நம்ம இவ்வளோ திட்டு வாங்கணும், இதுக்காக நம்ம இவ்வளோ போராடணும், இது ஒரு பெரிய விஷயமே இல்லையே, இதை ஈஸியாகவே நம்மளால் முடிச்சிருக்க முடியுமேன்றது நமக்கு புரியும். அதனால் நம்ம ஒரு விஷயம் வந்த உடனே பதட்டம் அடையாமல் அதை பற்றி கொஞ்சம் நிதானமாக சிந்திச்சாலே அதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நமக்குள்ளேயே பல ஆற்றல்கள் இருக்குது. நம்ம பொறுமையாக நிதானித்து சிந்திச்சு பார்த்தாலே எல்லாத்தையும் நம்மளால் செஞ்சுக்க முடியும். அடுத்தவங்களுக்கு உதவுற வாய்ப்பு நமக்கு கிடைச்சா அது கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நம்ம நினச்சி அவங்களுக்கு உதவணும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். இப்போது வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டு நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சோன்னா பறவைங்களும் விலங்குகளும் அதை வந்து குடிக்குங்க. இது நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கு. நன்றி, வணக்கம்.